தனுசு லக்னம் மற்றும் ராசி நேயர்களுக்கு கடுமையான கஷ்டத்தை அந்த மே ஜூன்ல கொடுத்தாருங்க. குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பண பிரச்சனை, வீட்டில் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, நிறைய தனுசு ராசி லக்ன நேயர்கள் வக்கீலையோ அல்லது போலீஸ் ஸ்டேஷனையோ பார்த்தாங்க இந்த டைம்ல. தனுசு லக்ன தனுசு ராசி நேயர்களுக்கு தெய்வ அனுகூலம்ன்றது அதிகம் உள்ளவங்க. அப்ப அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த தெய்வ அனுகூலம் சுத்தமா மங்கி போற ஒரு ரெண்டு மாசம் அந்த மேவும் ஜூனும், புரிஞ்சதுங்களா? ஸோ அந்த மாதிரி கடுமையான பிரச்சனைகள் இருந்ததுங்க. குடும்பம், குழந்தை குட்டி, குழந்தைங்களை பிரியறது, குழந்தைங்களுக்காக செலவு, குழந்தைங்களால பிரச்சனை, குழந்தைங்களால கஷ்டம், இந்த மாதிரி ஏதாவது பிள்ளைங்களை விட்டு வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, இல்லை கணவன் மனைவி சண்டையால பிள்ளைங்களை விட்டு பிரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுங்க. பிள்ளைங்க விஷயத்துல பிரச்சனை, பண விஷயத்துல பிரச்சனை, குடுக்கல் வாங்கல, குடும்பத்துல பிரச்சனை, பேசின வாய் வார்த்தையால பிரச்சனை, குலதெய்வ அனுகூலம் இல்லாம போனதுனால பிரச்சனை, குலதெய்வத்துக்கு செய்ய முடியாம வேண் வச்ச வேண்டுதல் நிறைவேற்ற முடியாம போன பிரச்சனை, முன்னோர்களுடைய ஆசி இல்லாம போய் அதனால ஒரு பிரச்சனை, இது எல்லாமே அந்த டைம்ல ஏற்பட்டுச்சு. ஸோ இப்போ அந்த ஜூன் மாசத்துக்கு பின்னாடி அந்த குரு ராகுவை கடந்துட்டாரு. என்னதான் குரு ராகு ஒரே வீட்டுல இருந்தாலும் சில பல மனக்குழப்பங்களையும் சங்கடங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்தாலும் கூட அந்த ரெண்டு மாச பாதிப்புகள் அதுக்கு பின்னாடி இல்லை. புரியுதுங்களா? ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்லாம் படிப்படியா படிப்படியா சின்ன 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 முன்னேற்றங்கள் அப்படியே ஒரு வந்துகிட்டே இருந்தது. கேது என்ன பண்ணாருன்னா, உங்களுடைய துணைவி அப்படின்ற அந்த அமைப்பு இருக்கு இல்லைங்களா? ஏன்னா துலாம் சுக்கிரனோட வீடுங்க, தனுசு குருவோட வீடு. ஏ கேது வந்து சுக்கிரனோட வீட்டுல போய் இருக்கும்போது மனைவி அல்லது கணவன், இந்த ரெண்டு பேர், அதாவது நீங்க பெண்ணா இருந்தா உங்களுக்கு கணவனால, ஆணா இருந்தா மனைவியால, அல்லது அவர்களுடைய குடும்பத்தார்களால பிரச்சனைகள் வந்திருக்கும். அது போக கேது நன்மையும் செஞ்சாருங்க, அது பண வரவு. என்னதான் பண கஷ்டம் வாங்கிட்டு கொடுக்க வேண்டியவங்க கொடுக்காம இருந்தது, நல்ல வருமானம் வந்துட்டு இருந்து குறைஞ்சது, சில சில மாதங்கள் வருமானமே இல்லாம இருந்ததெல்லாம் இருந்தாலும் கூட வேலைக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படலை, பிசினஸ் பெரிய அளவுல ஓடையல, அப்படியே ஏத்த இறக்கத்தோட போயிட்டு ஒரு மாதிரி போய் திருப்பி எந்திரிச்சு வந்துருச்சு. இது அந்த கேதுவால. ஏன்னா கேது கெடுதல் பண்ணாலும் பதினொன்றாம் இடத்திற்கான நன்மையும் செஞ்சுதான் ஆகணும், அது செஞ்சுட்டாரு. பொருளாதாரம் ஓரளவுக்கு திருப்திகரமாக தான் இருந்தது. பெரிய நஷ்டத்துக்கு போகும்னு நினைச்சவங்க, பெரிய லெவலில் லட்சக்கணக்கு நஷ்டம் வரும்னு நினைச்சவங்க சில ஆயிரங்களோட முடிஞ்சு நிறைய பேரை நான் பார்த்தேன். சிலருக்கு இடது காது பகுதி சில பல பிரச்சனைகளை மேல கொடுத்தது. இன்னும் சிலருக்கு முட்டி நீ பிரச்சனை வந்துச்சு. அதே மாதிரி சனி என்ன பண்ணாருன்னா, சனி மூணாம் இடத்துல இருந்து ஒன்றும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தலை. ஆனாலும் உங்களுக்கு சனி வக்கரம் அடைந்த காலத்தில் மட்டும் கோபம், அலைச்சல், அதாவது வக்கரம் அடைஞ்சது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் அந்த டைம் கோபம், கடுமையான முன்கோபம், கடுமையான வார்த்தைகள், அலைச்சல், வீண் அலைச்சல், வீண் அலைச்சல். அதாவது ஒரு ஒரு விசிட்ல முடிகிற விஷயம் மூணு விசிட் நாலு விசிட் அலைய வச்சது, தேவையில்லாத அலைச்சல், அதுக்காக செலவு, தண்ட செலவு. நீங்க பேசுற வார்த்தைகளை ஒழுங்கா கம்யூனிகேட் பண்ண முடியாம எல்லாரும் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிறது, அல்லது மற்றவங்க பேசுற விஷயம் உங்க காதுக்கு ஒழுங்கா வந்து சேராம நீங்க எல்லாரையும் தப்பா புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டுச்சு. ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன் இல்லைங்களா? அந்த கம்யூனிகேஷன் பெருசா அடி வாங்குச்சு சனியால. ஜூன்ல இருந்து அந்த அக்டோபர் வரைக்கும் தைரியம் பயங்கரமா குறைஞ்சிச்சு. நல்ல தைரியசாலிங்க தனுசு ராசிக்காரங்க. எது வந்தாலும் ஒரு கை பார்க்கலாம், ரிஸ்க் எடுக்கலாம்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். பணத்தை பத்தியோ அதை பத்தியோ செலவு பத்தியெல்லாம் கவலையப்பட மாட்டாங்க, வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரியான ஆட்கள். ஆனா அவங்களே அவங்களுடைய தைரியத்தை இழந்த காலம் அந்த காலம். கோழை, அதாவது கோழை கிடையாது, ஆனா நான் கோழை ஆயிட்டனோ அப்படின்ற லெவலுக்கு அவங்களே அவங்கள ஃபீல் பண்ண காலம். என்னால் ஒன்றும் செய்ய முடியாதோ அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை இழந்த காலம். சகோதர சகோதரிகளால் பிரச்சனை அதுவும் இருந்துச்சு. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா இது வரைக்கும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவுக்குள்ளே போங்க. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு இல்லையா, பாக்கியஸ்தானம். எல்லா கிரகங்களும் நடுநிலையாக பார்க்கக்கூடிய ஒரு வீடு தனுசு. உச்ச நீச்ச பகை அப்படின்ற எந்த அமைப்புகளையும் எந்த கிரகமும் இங்கே அடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, ஜனவரியிலேருந்து மே முதல் வாரம் வரைக்கும் குரு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல ராகு கிட்ட இருந்து வெளியில வந்து இருக்கக்கூடிய குரு இருக்காரு. ஏன்னா அக்டோபர் இறுதியில ராகு பயிற்சி, சரிங்களா? அப்ப நவம்பர் டிசம்பர்லாம் நல்லா இருந்திருக்கும்னு பார்த்தோம். ஆனா அப்பயுமே குழப்பத்தோடையும் கஷ்டத்தோடையும் தான் இருந்தோம். பல இடங்கள்ல பெரிய மாற்றம் இல்லை, சின்ன சின்ன நல்ல விஷயங்களை தவிர பெருசா ஒன்றும் நடக்கல. ரைட்டு. ஜனவரியில ஜன அதுவும் கரெக்டாக ஜனவரி ஒன்னாம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு அந்த ராகு இது போனதுக்கு அப்புறமும் நவம்பர் டிசம்பர்லயும் குரு வக்கரமா இருந்தனாலதான் மாற்றங்களே தெரியாம இருந்தது. அந்த மாற்றம் அத்தனையும் இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மே முதல் வாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நூத்தி இருபது நூத்தி முப்பது நாட்கள் அற்புதமா நடந்துருங்க. Super time. இந்த நாலு மாசம் நிறைய வளர்ச்சி, நல்ல ஸ்பீடு, நல்ல வேகம், இதெல்லாம் ஏற்படும். ஸோ தைரியமா நீங்க பாட்டுக்கு பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த குரு பயிற்சி ஐந்தாம் குரு அஞ்சுக்கு வந்தா நல்லது பண்ணியிருக்கணும். ஆனா அந்த ராகு பாலா போன ராகுவால பண்ணவே இல்லை இல்லையா? அந்த ராகு நான் அக்டோபர் இறுதியில் தான் போனாரு. இருந்தாலும் வக்கரம் பெற்ற குரு அடுத்த ரெண்டு மாசத்தையும் வீணாக்கிடுச்சு. அவர் கடைசியா அப்பாடா எப்பதான் அவர் பலன் கொடுக்க போறாருன்னா ஜனவரி டு ஏப்ரல், புரியுதுங்களா? அப்ப அந்த ஏப்ரல் ஜனவரி டு ஏப்ரல் இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு நான்கு மாதம் நான் அந்த ஒரு நூத்தி முப்பது நாட்கள் சிறப்பான காலங்க. இந்த மே முதல் வாரம் வரைக்கும் நல்லா பயன்படுத்திங்க, சூப்பரா இருக்கும். சரியா? சரி, இது ஒண்ணு. மே மாசத்துல இருந்து குரு என்ன பண்றாரு, ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு. சார் ஆறாம் இடத்துக்கு லக்னாதிபதி போறது நல்லதா? இல்லைங்க, நல்லது இல்லைதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனாலும் ஆறாம் இடம் உபஜயஸ்தானங்க. சரியா? இயற்கை சுபகிரகமான குரு ஒரு உபஜயஸ்தானத்துல இருக்கிறது. ஏன்னா குரு தனித்து நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கேந்திர வீடுகள்ல, அது அவ்வளோ ஆகாதுன்னு சொல்லுவாங்க. சரி, ஏன்னா ஏன்னா அவருக்கு இயற்கை சுபகிரகம் கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்துவார். அவர் ஆறாம் இடத்துக்கு போய் என்ன இருக்கும்? ஆறாம் இடத்துக்கு போனதுனால ஒரு வகையில் அது ஒரு சின்ன சிறப்புன்னு சொல்லலாங்க. சரியா? ஏன்னா அது ஒரு உபஜயஸ்தானம், பல விஷயங்கள்ல வெற்றிகளை கொடுத்துரும், போராட்டத்தில் ஜெயிப்பு கொடுத்துரும். ஆனா எல்லாத்தோட முக்கியம் என்ன தெரியுமா? இந்த ஆறாம் இடத்து குரு உங்களுடைய ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கறதுங்க. கேஷ் ஃப்ளோ கையில ஏற்படும், சுப செலவுகள் நிச்சயமா ஏற்படும். வீடு வாங்குறது, கல்யாணம் பண்றது, இதெல்லாம் மே மாசத்துல இருந்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? அல்லது அதுக்கான செலவுகளை செய்யுங்க. குரு ஆறுல இருக்கும்போது கல்யாணம் பண்ண வேணாம்னு நினைக்கிறீங்களா? ரைட்டு, அதுக்கான அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்துக்கலாம். குரு ஆறுல இருக்கும்போது வீடு கிரகப்பிரவேசம் பண்ண வேணாம், ரைட்டு. வீட்டோட டெக்கரேஷன், பெயிண்டிங், இந்த மாதிரி செலவு வேலைகளை பண்ணிக்கோங்க. ஃபவுண்டேஷன் போடுறது, வீட்டை எக்ஸ்பேண்ட் பண்றது, புதுசாக தான் செய்யக்கூடாது ஒழிய இருக்கிறது மேலே கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்றது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யலாம். சுப செலவுகளை நீங்கள் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சுப செலவை குறிக்கக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்தை குரு சுப பார்வை பார்க்கறதுனால சுப விரயங்கள் ஏற்படும். இப்போ தொழிலுக்கு செலவு பண்றது, தொழில் விருத்திகளை ஏற்படுத்துறது, இதெல்லாம் ஏற்படலாம். செலவுக்கு தகுந்த மாதிரி வருமான ஸ்தானத்தையும் ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. வருமானம் அதிகரிக்கும், கையில காசு புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். நல்ல பெரிய பெரிய தொகையெல்லாம் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா இருக்கு. சரிங்களா? சரி, இந்த ஆறாம் இடத்து குரு என்ன பண்ணா கொஞ்சம் எல்லாத்தையுமே பகையா பார்ப்பாருங்க. தனுசு ராசி லக்ன நேயர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மே மாசத்துக்கு பின்னாடி நண்பர்கள், பகைவர்கள், யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியலன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு பய உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்துங்க. இதுதான் நெகட்டிவ். சரிங்களா? இன்னும் சில இடங்கள்ல சில பல காரிய தடைகளை ஏற்படுத்துவாருங்க. சரிங்களா? சில பல விஷயங்கள்ல நம்ம எதிர்பார்த்த மாதிரி சக்சஸா டக்குன்னு முடியாது, ஜவ்வெழுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இன்னொன்னு, குரு தன்னுடைய அஞ்சாம் பார்வையை என்ன பண்றாருங்க, உங்களுடைய பத்தாம் வீட்டை பாக்குறாருங்க, தொழில். ஸோ தொழில் ஸ்தானத்துக்கு குரு பார்வை வளரும், விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை சுப செலவுகள் நிச்சயமா ஏற்படும். ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு குரு பார்வை வருமானம் வரும். அப்ப என்ன அர்த்தம்? தொழிலை விஸ்தாரம் பண்றது, வீட்டுல நல்ல சுபகாரியங்களை செய்யறது, தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி கடன் வாங்குறது, கடன் வாங்கி தொழில புதுசா போடுறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குறது எல்லாம் செய்யலாம் மே மாதத்திலிருந்து டிசம்பர் வரைக்கும். புரியுதுங்களா? அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா அந்தாண்ட அக்டோபர் பத்துல குரு வக்கரம் அடைகிறாருங்க. அந்த அக்டோபர் பத்துல இருந்து டிசம்பர் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோ ஆயிடும். அது மட்டும் கொஞ்சம் பாத்துக்குங்க. இப்போ குருவை பார்த்துட்டோம்.
ராகு கேது பார்ப்பாங்க. ராகு நாலுல கேது பத்துல, பத்தில் ஒரு பாம்பாவது வேண்டும். அப்பதான் தொழிலில் போராடி வெற்றி அடைய முடியும். எப்படி போராடி வெற்றி? ஈஸியா வாங்க சார்னு பிளேட்ல வச்சு கொடுத்துட மாட்டாங்க. நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சொந்த தொழில் பண்ணாலும் சண்டை போட்டு போராடி எதிர்த்து வெற்றி அடையணும். வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்காம போகுது, கண்டிப்பா ஃபைனலாக வெற்றி தான். ஆனா நீங்க அதுக்காக உழைக்க வேண்டி வந்துடும், போராட வேண்டி வந்துடும். ஓ பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு போய் அதுக்கப்புறம் வெற்றி அடைய வேண்டி வரும். சரி, இது கேதுவால. சிலருக்கு அலைச்சல், இடமாற்றம், தொழிலால பாதிப்புகள், தொழிலால மன நிம்மதி போறது ஏற்படும் சில தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு. அப்ப என்ன பண்ணோம் சார்? விநாயகர் கும்பிடுங்க சார். விநாயகர் கும்பிட்டா தொழில் பாதிப்புகள் போயிடும், நல்லாயிருக்கும். சரி, தொழிலில் பிரச்சனை நீங்கிருங்க, வழி கிடைக்கும். வழி தெரியாமல் இருக்கவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். சரி, நான்காம் இடம் ராகு. வீடு நான்காம் இடம், கிரகஸ்தானம், மனஸ்தானம், மனோகாரகன், மாத்ருஸ்தானம், சுகஸ்தானம். அப்ப இந்த நான்காம் இடத்துக்கு வரும்போது என்ன பண்ண, வீடு வாகன சேர்க்கை அபி அதிகப்படுத்துவார். ராகு நாலாம் இடத்துல ரொம்ப கெடுக்க மாட்டார் சார். நாலாம் இடத்துல என்ன தெரியும் பண்ணுவாரு? பிரிவை ஏற்படுத்துவாருங்க. கூட்டு குடும்பம் தனி குடும்பமாகலாம். ஏன்னா சார் அவர் என்ன பண்ணுவாருன்னா நான்காம் இடத்தை அதிக பயங்கரமா விரிவாக்கம் பண்ணுவார். விரிவாக்கம்னா என்ன? ஒரு வீடு ரெண்டு வீடு ஆகிறது விரிவாக்கம் தானே, புரியுதா உங்களுக்கு? அதுதான். அப்ப என்ன பண்ணணும், இந்த டைம்ல மாடியில ஒரு போர்ஷன் கட்டி, கட்டாம இருக்கு, மொட்டை மாடி ஒரு இன்னொரு போர்ஷன் மாதிரி கட்டி மருமகனையும் மகளையும் அல்லது மருமகளையும் மகனையும் மேலே குடி வச்சிடலாம். இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யலாம். அப்ப என்ன ஆகுது, கீழே ஒரு குடும்பம் மேலே ஒரு குடும்பம்ன்ற மாதிரி ஒரு சின்ன பிரிவுகள் ஏற்படும் இல்லையா? அவங்களுக்குள்ள ப்ரைவசி கொஞ்சம் பாதிக்காம இருக்கும். அவங்க கொஞ்சம் என்னதான் ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒரு ப்ரைவசி அப்படின்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அந்த கணவன் மனைவிக்குள்ள அதிகரி அதிகரிக்கும். இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் இந்த இந்த டைம்ல செஞ்சுக்கங்க. ஏன்னா எப்படி செலவும் இருக்கு, நான் முன்னாடி சொன்னேன் சுப செலவும் இருக்கு. அப்போ இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கங்க. வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், இருக்கிற இடத்துல வீட்டை கட்டலாம், அதுக்காக கடன் வாங்கலாம், லோன் வாங்கலாம், சிறப்பாக இருக்கும், பயப்பட வேணாம். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு குரு போறாரு, லோனும் உங்களுக்கு கிடைக்கும், கவலையப்படாதீங்க. அப்போ அதெல்லாம் வாங்கலாம். இப்போ நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இன்னும் என்ன பண்றாரு, சுகம், நல்ல ருசி, உடல் நலத்துல இருந்த ஆரோக்கிய குறைபாடுகள் கொஞ்சம் நீங்கும். இருந்தாலும் நாலாம் இடத்துக்கு ராகு வரும்போது ஏதாவது ஒரு வகையில ஒரு மருந்துன்னு ஒண்ணு நீங்க சேர்த்துக்கணும். ஒரு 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 அது சித்த வைத்தியமோ ஏதாவது ஒண்ணுங்க, ஒரு மருந்துன்னு ஒண்ணு ரெகுலரா சாப்பிடணுங்க. அல்லது விட்டமின் டேப்லெட்டோ விட்டமின் டானிக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டுக்குங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படி சாப்பிடாம போன பட்சத்தில் சிலருக்கு மருந்து மாத்திரையை கொடுத்துருவாரு, நோய் பிரச்சனையை கொடுத்து மருந்து மாத்திரை சாப்பிட வச்சிருவாரு. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாரு, அவங்களுடைய ஜாதகத்துல நோய் வர்றதுக்கான டைம் இல்லைன்னா அடிக்ஷனுக்குள்ள போக வச்சிருவாரு. சாராயம் அந்த மாதிரி மகு மது போதை, சிகரெட்டு அல்லது அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் ஒரு கெமிக்கல் உடம்புக்குள்ளே கொண்டு போகிற மாதிரிங்க. சார் ஒன்றும் இல்லை சார், தினமும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இருக்குல்ல, அந்த இதெல்லாம் தினமும் நைட்டு குடிப்பாங்க. சரி, எப்பயாவது அப்பப்போ குடிக்கிறது பிரச்சனை இல்லை, வாரம் ஒரு தடவை அந்த மாதிரி குடிக்கிறது ஓகே, ஒன்றும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. தினமும் குடித்தா என்ன ஆகும்? ஆனால் நீங்கள் யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, குடிப்பாங்க. ஏன்னா அதுவும் ஒரு கெமிக்கல், அதை உடம்புக்குள்ளே செலுத்திக்கிட்டு இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? அப்போ ஏதாவது ஒரு கெமிக்கல் அப்படின்றத உள்ள செலுத்தக்கூடிய அமைப்பு. பெண்கள் என்ன பண்ணணும்? தனுசு நீங்கள் இந்த டைம்ல ராகு வர்றதுனால லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? அந்த ஃபவுண்டேஷன், மேக்கப் கெமிக்கல் அது மாதிரி யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? ஒன்றுமே இல்லையா மை வைங்க சார், கண்ணுக்கு இப்போ பெண்கள் மையாவது வைங்க. ஏன்னா அப்படி செய்கிற பட்சத்தில் ராகு தன்னுடைய வேலையை செய்ய மாட்டார். ஏன்னா அவர் செய்ய வேண்டிய நீங்களே ஆல்ரெடி செஞ்சிட்டீங்கன்னு விட்டுருவார். நீங்கள் செய்யாமல் போயிட்டீங்கன்னா அவரே ஏதாவது ஒரு கெமிக்கலை உடம்புக்குள்ளே கொண்டு வந்து போடுற மாதிரி பண்ணுவார். புரிஞ்சுதா? சரி, அது சிலருக்கு அடிக்ஷன் ஆகலாம், சிலருக்கு வேற ஏதாவது ஆகலாம், சிலருக்கு மருந்து மாத்திரையாக ஆயிடலாம். அதனால் நம்மளே ஒரு ஒரு டானிக்கு, ஒரு ஹெல்த்துக்கான ஒரு ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி விஷயம் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறது நல்லது. புரிஞ்சுங்களா? சரி, மற்றபடி எல்லாம் சிறப்பாக இருக்குது சார். லக்னாதிபதி ஆறில் இருக்கும்போது மட்டும் சில நேரங்களில் காரிய தடைகள் அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் சிலருக்கு கடன் பிரச்சனைகள் வந்து சில நேரங்களில் மனசை குழப்பம். அடுத்த நேரம் அவங்களே தேத்திக்குவாங்க, ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெடி ஆகிடலாம் அப்படின்னு. சரிங்களா? சில நேரங்கள் மட்டும்தான் அது, எல்லா டைமும் இருக்காது. மற்றபடி சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. தொழிலையும் பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை, போராடி ஜெயிச்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. சரியா? வந்து நான் வந்து கம்பேர் பதிவுங்க. இப்போ வந்து முழு பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுசாக தனுசுக்கு எப்படி இருக்குன்றத நான் தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன்ல இல்லை பிளேலிஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள். இப்போ தனுசு போய் கிளிக் பண்ணி பாருங்கள். சரியா? இன்னொன்று அதில் பரிகாரமும் விழாவறியாக சொல்லியிருக்கேன், அதில் பார்த்துங்க, உங்களுக்கு பரிகாரம் கிடச்சிரும். சரிங்களா? உங்களுக்கு கடந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, எதிர்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இது ரெண்டையும் பற்றி நான் சொல்லியிருக்கேன். இதில் நடந்த நான் சொன்ன விஷயங்கள் நடந்திருந்தாலும், சொல்லியிருந்த விஷயங்கள் நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்தாலும் கமெண்ட்ஸில் எழுதுங்கப்பா. அப்போ தான் எல்லாருக்கும் புரியும். நம்ம பதிவுகளை தேடி வர நேயர்களுக்கு அது ஒரு ஊக்கமாக அமையும். ஜா ஜாதகம் ஜோதிட சாஸ்திரத்து மேலே நம்பிக்கை ஏற்படும் அப்போ தான். புரியுங்களா? ஸோ கமெண்ட்ஸ் எழுதுங்க, என்கரேஜ் பண்ணுறேன், எழுதுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. ரொம்ப பெரிய சந்தேகம்னா நீங்கள் தயவு செஞ்சு ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணிடுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க, கீழே நம்பர் இருக்குது. சரியா? முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஜாதகத்தை பார்த்துக்கணும். உங்கள் ஜாதகத்தில் வெரிஃபை பண்ணணுன்னாலோ, ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ, ஏதாவது வேறு ஏதாவது பலன் பார்க்கணுன்னாலோ, குழந்தைகளுக்கு வேறு ஏதாவது பேர் பொருத்தம் அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கணுன்னாலோ, திருமண பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, ஜாதகம் எழுதணுன்னாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கு அதை நாங்கள் செய்து தருகிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கப்பா. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில், டெலிகிராம்ல எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.